குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை, குரு பார்க்கில் கோடி நன்மை. குருவருள் இருந்தால் மட்டும்தான் திருவருள் கூடிய தெய்வத்தின் அருள் பரிபூரணம். அதாவது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தாயும் தகப்பனும் தான் முதல் குருவாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் மற்ற குருமார்களை நம்ம பார்க்குறோம். மாதா பிதா செய்யறது மக்களுக்குன்னுவாங்க. நல்ல தாய் தந்தையர்னுடைய வயிற்றுல பிறக்கும் போது தான் நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல ஏற்றங்களும் இருக்குது. அப்படிப்பட்ட தாய் தகப்பனுடைய அனுகிரகமும் அதே நேரம் அவர்களுடைய வழிநடத்தலும் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு. அதாவது இந்த குரு அமையிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை. சில பேருக்கு தன்னாலேயே குரு அமைவார், சில பேர் குருவை தேடி அலைவாங்க. அப்படி பல ப வகையிலன்னு பிரிக்கிச்சு பார்க்கும்போது, அதாவது தத்த பரம்பரையை சேர்ந்த, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் எழுபது பேர்ல இவர் எழுபதாவது சன்னியாசியாக இந்த இடத்துல நீங்கெல்லாம் பார்க்குறீங்க. அவதூத சன்னியாசியாக ஒரு குடும்பமே தலைமுறை தலைமுறையாக, அதாவது உலக மக்கள் சேமத்திற்காக தன் குடும்பத்திலிருந்து ஒருத்தரை தத்து கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், அற்புதமான ஒரு தன்மை. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். காரணம், நாகரத்ன தீட்சதர் என்னக்கூடிய அற்புதமான மாமனிதர், சுந்தர காஞ்சனா என்னக்கூடிய அற்புதமான கருணை மிக்க தாயார், இந்த இரண்டு பேருக்கும் அவதார புத்திரனாக பிறந்தவர் தான் நம்ம பிரணவானந்தர். இந்த பிரணவானந்தர் என்றவர் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாத மாமனிதர். இன்னைக்கு நீங்க எல்லாம் அவரை பார்க்குறீங்க, பேசுறீங்க, இல்லை வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு கேமரா வச்சு அந்த கேமராவில் ஒரு உருவம் தெரியுதுன்னா இப்பதான் ஒரு ஒரு வருட காலமாக, அதுக்கு முன்னாடி அவர் அதெல்லாம் விரும்புகிற மனிதனும் கிடையாது, இன்றளவும் அதை பற்றி யோசிக்கக்கூடிய ஆட்களும் கிடையாது. அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரை குடம் வந்து தழும்போ முழு குடம் தழும்பாதுன்னுவாங்க. அப்படி முழுமை பெற்ற ஒரு மாமனிதர். அப்படிப்பட்ட மாமனிதர் இந்த இடத்துல இன்னைக்கு பேரமனூர் பவானி நகர் சாமியார் கேட் மறைமலை நகர்ல ஒரு புவனேஸ்வரி சேத்திரத்தை அமைத்து அந்த சேத்திரத்தினுடைய தன்மை ரொம்ப ஒரு மகத்துவமாக இருக்கணும்னு பஞ்சநாத தத்துவத்தின் பஞ்சபூதத்தின் அடிப்படையில பிரதிஷ்டை செய்து இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாம சென்னையில, அதாவது என்ன அப்படின்னா எத்தனையோ இடங்கள்ல அவர் சண்டியாகம் பண்ணியிருக்கார். சண்டியின் சக்கரவர்த்தின்னு திருநாமமே அவருக்கு வந்து உண்டு. காரணம் எதனாலன்னா, குரு அதாவது வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்து தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்னு. ஆனா தன் குரு ஒரு அடி எடுத்து வைத்தா பிரணவானந்தர் ஒரு பதினெட்டு அடி தூக்கி தள்ளி வைப்பார். காரணம் எதனாலன்னா குரு பக்தி. தன்னுடைய குரு எந்த காரியங்களை செய்தாரோ, எந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு பல யாகங்களையும் பூஜைகளையும் மந்திர உபதேசங்களையும் எதெல்லாம் செய்தாரோ அதை அனைத்தும் பல மடங்காக, ஆயிரம் மடங்காக, லட்சம் மடங்காக உலக மக்கள் சேமத்திற்காக மட்டும் இல்லை, எல்லோரும் இன்புற்று வாழணும். எப்படி சமத்த சர்க்குரு சாய்நாதர்னு சொல்றோமா, பிரணவானந்தர் அப்படித்தான். அவருக்கு ஜாதி மத பேதம் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட மாமனிதர். அவரை பார்க்கிற யாராக இருந்தாலும் வியந்து பார்ப்பாங்க. காரணம் எதனால அப்படின்னா, தன்னை தாழ்த்தி மற்றவரை உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு மாமனிதர். அவரை மாதிரி யாருமே இந்த கலியுகத்துல கிடையாதுங்க. எத்தனையோ சன்னியாசிகளை பார்க்கிறோம், எத்தனையோ மகான்களை பார்க்கிறோம், எத்தனையோ எதிகளை பார்க்கிறோம். ஆனா ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே தெரியணும். அதாவது வந்து அவருடைய எண்ணங்கள், வேதங்கள் யார் வேண்டுமானாலும் கத்துக்கலாம். எல்லோருமே யாகம் பண்ணலாம், எல்லோருமே பூஜை பண்ணலாம், எல்லோரும் தகுதியானவர்கள் தான். மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் மா மனிதனே என்று எடுத்துக்காட்டி அந்த மனிதனுக்கும் பல உபதேசங்களை செய்து அந்த மனிதனையும் ஒரு நல்ல ஒரு மாமனிதன் ஆக்கக்கூடிய ஒரு முத்தான ஒரு குரு யாருன்னா அது பிரணவானந்தர் மட்டுமே. அப்படிப்பட்ட பிரணவானந்தரினுடைய பாதம் பட்ட இடம் பாழடைந்த ஒரு இடமாக இருந்தாலும் அது மாளிகையாக மாறும். அது அனுபவித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் பாதம் மட்டும்தான் படணும். அந்த பாதம் பட்டுடுச்சுன்னா அந்த இடம் மாளிகையா மாறிடும். எத்தனையோ ஆலயங்களை புனரமைத்து அத்தனை ஆலயங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து தன்னை வெளிக்காட்டாத, தன்னை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்த கூடாதுன்ற கொள்கையோட வாழக்கூடிய அற்புதமான மனிதர். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இவரை கஷ்டப்படுத்தி பார்த்தவங்க அதிகமா இருக்கலாம். அந்த கஷ்டப்படுத்தினவங்க கூட வாழ்க்கையில உயர்த்தி பார்க்கணுன்ற எண்ணம்ன்றது யாருக்குமே வராது. குரு எத்தனையோ குருமார்களுக்கு கோபம் வருங்க, சாபம் வரும். ஏன்னா நீ என்ன கஷ்டப்படுத்திட்டல்ல, நீ பாரு அப்படின்றது. ஆனா அந்த விஸ்வாமித்திரர் இருக்கக்கூடிய நிறைய பேர்களுக்கு மத்தியில ஒரு மகத்துவமான ஒரு மாமனிதராய் வாழக்கூடிய இந்த பிரணவானந்தரனுடைய அனுகிரகம் பெற்ற சிருஷ்ட கோடிகள் எக்கச்சக்கம் பேருங்க. அத்தனை பேரும் எப்படின்னா முத்து முத்த த கொண்டு வந்திருக்கிறார். அத புடம் போட்ட தங்கம் மாதிரி. அத்தனை பேரும் இன்னைக்கு உலகம் முழுக்க போய் யாகங்களை பண்றாங்க. பத்து பேர் நல்லா இருக்க பூஜைகள் பண்றாங்க. எத்தனையோ நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்புகள்ன்றது நம்மளை தேடி வரலாம், இல்லை நம்ம தேடி போகலாம். ஆனா அனுகூலம் அனுகிரகம் என்றது அம்பாளுடைய தன்மையை பொறுத்து தான். அப்படிப்பட்ட அற்புதமான வாய்ப்பு என் தாய் தந்தரன் புண்ணியத்தினாலும் நான் வாங்கி வந்த வரத்தினாலும் காளி தேவியின் அனுகிரகத்தினால எனக்கு குருவா அமைய நான் ரொம்ப பேர் பெற்றிருக்கிறேன். அவருடைய ஆசைக்கிணங்க, அவருடைய அன்புக்கிணங்க இந்த இடத்துல அற்புதமான ஒரு மாமனிதர் பார்த்தா சாரதின்னு அவருடைய திருநாமம், அந்த பெருமாளின் திருநாமத்தை வைத்து கொண்டு அத்தனை பேருக்கும் வாரி வழங்குறாரு. என்னன்னா அவருடைய கற்ற கலைகளை ஜோதிடத்துல, யாகங்கள்ல, பூஜைகள்ல, அத்தனை முறைகள்லயும் வாரி வழங்குறார். அவரை நாடி யார் சென்று அவரை பார்க்கிறார்களோ அவர்களுடைய பிரச்சனையை சரியான முறையில கணிச்சு அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து அவர்களுக்கு தேவையான என்ன விஷயங்கள் தேவை, கிட்டத்தட்ட இப்படி எடுத்துக்கலாமே, ஒரு தாய் உள்ளம் கொண்ட ஒரு மாமனிதர்னே சொல்லலாம். பல யாகங்கள் சமீபத்துல கூட சங்கரா டிவியினுடைய இதுல அத்தனை பேர் பிரச்சனைகளை தீரணும்னு ருத்ர யாகம் பண்ணார். ரொம்ப அற்புதமான முறையில இருந்தது அந்த யாகம். இதெல்லாம் வந்து சில பேரால தாங்க பண்ண முடியும். எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம், அந்த நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்திற்கு சொந்தம் எங்க இருந்து வருதுன்னா பூர்வ ஜென்ம பந்தத்திலிருந்து வருது. இல்லைன்னா வரவே வராதுங்க. தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், என்ன பிரயோஜனம்? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், இது ஒரு வட்டம். எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்றது பறந்தது. அப்படி பரந்த எண்ணங்கள் உடைய சில பேரை சந்திக்கிறது அபூர்வம். அப்படிப்பட்ட மாமனிதரை மூன்று முறைகள் நான் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றேன். அது கூட என் குருவினால. இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்த அதாவது வந்து புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, எண்ணம் அது செம்மையானால் வண்ணம் அது அழகாக இருக்கும். எதை நினைக்கிறோமோ அதுதான், எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். முதல் வாழ்க்கையில என்னன்னா நல்ல எண்ணங்கள், நற்சிந்தனைகள், நல்ல ஒரு செயல்பாடுகள் இருக்கணும். பணம் இருக்கா, நம்மளால முடிஞ்சது பத்து பேருக்கு நல்லதை செய்யுங்க. பணம் இல்லையா, நம்மளால முடிஞ்ச ஒரு சரிகளை உதவி பண்ணுங்க. அதுவும் முடியலையா, நல்ல ஒரு உபதேசங்கள் செய்யுங்க. என்னென்ன பண்ணா வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும், எதை செய்தால் நம்ம நல்லா இருப்போன்ற ஒரு கருத்துக்களை சொல்லுங்க. பத்து குருமார்களினுடைய துணை எனக்கு இருக்கிறது. ஆனா அந்த பத்து குருமார்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில உள்ளவங்க. ஆனா சித்தர் மார்க்கத்துல தான் இந்த நிமிஷமும் இந்த நொடியும் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனா அத்தனை நொடிகளுக்கும் ஒவ்வொரு காரணம் குருமார்களினுடைய கை. இன்றளவும் என்னை குழந்தை மாதிரி கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க நடத்தக்கூடிய தன்மையினால தான் இந்த அளவுக்கு என்னால உயர முடிஞ்சது, இல்லைன்னா முடியாது. அதனாலதான் சொல்வாங்க, குரு பார்த்தால் போதும் எப்படிப்பட்ட பாவமும் பொடி பொடியாகும். நீ பாவத்தையே பண்ணியிருந்தாலும் குரு அப்படி சிரசை தொட்டார்னா அடுத்த நிமிஷம் உன் பாவமே போயிடுது. காரணம் என்னன்னா அவர் அந்த கர்மாவை வாங்கிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தன்மையில சிறு வயதுல நானும் அதை சொல்ல போனா நானும் ஒரு சாதாரண ஒரு ஒரு இதுல தான் எனக்கு மந்திரங்கள் தெரியாது, பூஜை முறைகள் தெரியாது. சிறு வயதிலேயே பாட்டி வீட்டில் நான் வளர்ந்தவன். என்னுடைய பாட்டியினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நான் பார்த்து வளர்ந்தவன். எப்படி அப்படின்னா, எங்க வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இரவு காரணமே இல்லாம ஒரு ரெண்டாழாக்கு அரிசியை போட்டு சாதம் வடிப்பாங்க எங்க பாட்டி. அப்ப நான் சின்ன பொண்ணு போய் கேட்பேன், பாட்டி நம்ம எல்லாமே சாப்பிட்டுட்டோமே, இப்ப எதுக்காக சுட சுட சாதம் வடிச்சு வச்சிருக்கிறீங்க? ஏழை பாழைகள் அப்படியே பாத யாத்திரையா வருவாங்க. அப்ப நம்ம திண்ணையில படுப்பாங்க. பசிக்குதுன்னா அந்த நேரத்துல ஒரு தண்ணியை ஊத்தி ஒரு நாத்தங்காய் ஊறுகாவோ ஒரு மிளகாவோ கொடுத்தோம்னா அந்த கஞ்சியை குடிச்சிட்டு படுப்பாங்க அப்படின்னு. அதை பார்த்து தான் அந்த அன்னத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சேன். அன்னைக்கு ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் எங்க இல்லத்துல யார் வந்தாலும் உணவுக்கு குறை இருந்ததில்லை. காரணம் என்னன்னா, எங்க பாட்டி சொல்லுவாங்க, இறக்குற கிணறு சுரக்கும். எந்த அளவுக்கு தான தர்மங்கள் பண்றோமோ, எந்த அளவுக்கு நற்சிந்தனையோட வாழ்றோமோ, அதனுடைய வாழ்க்கைன்றது நம்மளுடைய குழந்தைகள் நல்ல ஒரு நிலைக்கு வரும். எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வேதனைகள், எல்லோரும் மாறிதான். எப்படி மனிதனாய், அதாவது மண்டை இருக்கிற வரைக்கும் சளி விடாது, மனிதனாய் பிறந்தால் வலி விடாது. மனுஷனா பிறந்துட்ட எல்லா கஷ்டங்களும் வரும், எல்லா வேதனைகளும் வரும். இந்த அம்பாளை பிரதிஷ்டை செய்யும் போது பல கஷ்டங்களுக்கு இந்த குடும்பம் ஆளாகுது. அப்படி ஆளாகும் போது என் குரு கிட்ட நான் சொல்றேன், ஐயா நீங்க வந்து எந்த ஒரு காரியத்தையும் தடை செய்யாதீங்க, எல்லாமே சிறப்பா நடக்கணும், ஒரு குறையும் இருக்க கூடாது. ஆனா நான் வரணும் வரலையோ, ஆக மொத்தத்துல இந்த ஆலயத்துல குறை இல்லாமல் அம்பாளுக்கு செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களையும் செய்யணும் அப்படின்னு. அப்ப என் குரு ஒரு வார்த்தை சொல்றார், நீ இல்லாம இந்த இடத்துல எந்த காரியமா நடக்காது, நீ இந்த இடத்துல இருப்பன். அப்படி ஒரு கோலாகலமா பிரதிஷ்டை, அப்படி ஒரு கும்பாபிஷேகம், நல்ல விஷயங்கள். காரணம் எதனாலன்னா, குரு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா எப்படிப்பட்ட சூழலும் மாற்று கருத்தாக மாறி நல்ல ஒரு நிலைக்கு நம்ம வந்துருவோம். அப்படிப்பட்ட ஒரு தன்மை. என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு வலிகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வைராகியத்தை விடாதீங்க. குரங்கு இப்போ எப்படி வந்து குட்டி குரங்கு தாயை பிடிக்குமே கண்டி, தாய் குரங்கு குட்டி குரங்கை பிடிக்காது. அத மாதிரி தாயை இறுக பற்றுவது போல தெய்வத்தின் பாதத்தை, அதுவும் தாயினுடைய பாதத்தை இறுக பற்றுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. எந்த கஷ்டம் இருந்தாலும் ஒரே ஒண்ணுதான், தாயே எனக்கு மன நிம்மதியை கொடு, மன சந்தோஷத்தை கொடு, என்ன வேற எதுவும் உங்ககிட்ட கேட்கலன்னு. ஒரு மனிதனுக்கு எது வேணும்? மன நிம்மதி, மன சந்தோஷம். கவலை இருக்கக்கூடிய மனிதனுக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷம், கவலை இல்லாத மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷம் மன நிம்மதியும் மன சந்தோஷமும். அப்ப நீங்க இதை கேட்டுட்டாலே உங்களுக்கு செல்வம் வந்துடும், பேர் வந்துடும், புகழ் வந்துடும், பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்வு வந்துடும். தெய்வத்திடம் கேட்கக்கூடிய வரத்தை கூட சூட்சுமமாக கேட்கணும். நீ இன்னைக்கு பையனுக்காக கேட்போம், நாளைக்கு பொண்ணுக்காக கேட்போம், கணவனுக்காக கேட்போம், மனைவிக்காக கேட்போம், குடும்பத்துக்காக கேட்போம். இப்ப மனுஷன் ஒவ்வொரு பிரச்சனையும் மாத்தி மாத்தி கேட்கறத விட, இறைவா அம்மா தாயே, எனக்கு வலி இல்லாத கவலை இல்லாத என் நிலையை கொடு, எனக்கு மன நிம்மதியை மன சந்தோஷத்தை நிரந்தரமாக கொடு என்று கேட்டுவிட்டால் அந்த தாயும் சரி அந்த இறைவனும் சரி ஒரு நிமிடம் யோசிப்பா போல. பொண்ணை கேட்டா போலையா, பொருளை கேட்டா போலையா, இதை கூட அதை கூட எதையுமே என்னுடைய குழந்தை கேட்கல, மன நிம்மதி மன சந்தோஷத்தை மட்டுமே கேட்டா போல. நல்லா இரு, அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. நம்மளுக்கு வரம் கிடைச்சிடுச்சு, நம்ம வாழ்க்கை வளமாயிடுச்சு. நம்மளால முடிஞ்ச ஒரு உதவிகள் கண்டிப்பாக செய்யணும். செருப்பு இல்லாத போகக்கூடிய மனிதனுக்கு நம்ம ஒரு செருப்பை வாங்கி கொடுக்கலாம், வெயில்ல போறவருக்கு ஒரு கொடை வாங்கி கொடுக்கலாம், ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அரிசியை வாங்கி கொடுக்கலாம், வழியே இல்லாதவங்களுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கு உதவி பண்ணலாம். நம்மளால முடிஞ்சது. ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு முப்பதாயிரம் வருமானம் இருக்குன்னா தாராளமாக ஒரு ரெண்டாயிரத்துக்காக அடுத்த குடும்பத்துக்கு உதவி பண்ணக்கூடிய எண்ணம் நம்மளுக்கு வந்துடுச்சுனாலே நம்ம குடும்பத்துல வறுமை இருக்காது, கஷ்டம் இருக்காது, கவலை இருக்காது, எல்லாமே இருக்காது. அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். சாய்நாதர் வந்ததுனால மட்டும்தான் ஜேஷ்டாதேவி, சதாக்ஷி, ஆயுர் தேவி, அதே நேரம் மையர் தேவி, படியளந்த பெருமாள், இன்னைக்கு புவனேஸ்வரி, இப்படி பல தெய்வங்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. உற்சவ மூர்த்திகளாக சொல்லக்கூடிய அம்பாள் பார்த்தீங்கன்னா மாதங்கி, வாராகி, அதே நேரம் வந்து புவனேஸ்வரி, புவனத்தை காக்கக்கூடிய புவனேஸ்வரி இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஒரு வருடம் சண்டியாகம் அற்புதமான முறையில எழுநூறு ஸ்லோகங்கள், பதிமூணு அத்தியாயங்கள் ஆத்மார்த்தமாக இந்த இடத்தில் யாகம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நித்தியப்படி அம்பாளுக்கு விசேஷமான அபிஷேகங்கள், விசேஷமான அலங்காரங்கள், அது மட்டும் இல்லாம அதாவது உக்கிரமான தேவதைகளுக்கு இங்க யாகங்கள். இதெல்லாம் எதுக்காக? இந்த குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்ன்றதா? கிடையவே கிடையாது. உலக மக்கள் சேமமா இருக்கணும். என்னுடைய சந்தோஷங்கள், என்னுடைய ஆசைகள் என்னன்னா எல்லோருமே நல்லா இருக்கணும். ஏதோ ஒரு இடம் தாய் வீடா இருக்கணும். அப்பா நான் போனேன்னா எனக்கு பசிச்சுதான் நேரா மேலே போனேன்னா ஒரு தட்டை எடுத்தேன்னா எனக்கு பிடிச்சதை போட்டு சாப்பிடலாம். அதை மாதிரி தான் இந்த இடத்த வச்சிருக்கிறேன். இங்கே யாருக்குமே யாரும் பரிமாறுற பழக்கம் கிடையாது. அது வந்து கீழ்மட்டத்தில் இருந்து மேல் மட்டம் வரைக்கும் அவங்களே மேலே போகலாம், அவங்களே போட்டுக்கலாம், அவங்களே சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ பிடிக்குதோ சாப்பிட்டுக்கலாம், குறைன்றதே கிடையாது. பரிமாறுறோம்னா இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு வேணுமேன்னு பார்த்து பரிமாறுவோம். ஆனால் அவங்களே போட்டு சாப்பிட்டாங்கன்னா ரெண்டு பதார்த்தங்கள் அதிகமாக சாப்பிட முடியும், ரெண்டு பிடி சாதம் அதிகமாக சாப்பிட முடியும். அந்த நிலையில தான் இந்த இடத்த நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல எதை எடுத்தாலும் இலவசம்தான். இங்கே காணிக்கைன்றது யார் கையில நாங்கள் கேட்கறது கிடையாது. இன்ன வரைக்கும் ஒரு டைல்ஸ் ஆகட்டும், கல்லாக இருக்கட்டும், ஒரு மண்ணாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் சரி எங்களுடைய உழைப்பை கொண்டு அம்பாளின் கருணையை கொண்டு தான் செஞ்சிருக்கிறோமே கண்டி நான் ஒரு ரூபா ஒரு ஆள் கிட்ட வாங்கினேன்னு சொல்றதுக்கு எந்த இடத்துலையுமே ஆதாரம் கிடையாது. காரணம் எதனால அப்படின்னா எனக்கு ஒரு வெறித்தனமான ஒரு காதல் காளி மேல. என்ன அப்படின்னா அவ மேல எனக்கு இருக்கக்கூடியது அளவு கடந்த பற்று மட்டும் இல்ல, பைத்தியமும் கூட.
காரணம் எதனால அப்படின்னா, கருணையின் வடிவம் தான் காளி. அவ இல்லைன்னா உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த காளியின் அனுகிரகத்தை பரிபூர்ணமாக எனக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பலத்தை கொண்டு என் குடும்பத்தினுடைய தேரையும் சேர்த்து இழுத்து இன்னைக்கு மூன்று குழந்தைகள் இருக்காங்க. மூணு பேரும் நல்லா படிச்சிருக்கிறாங்க. ஆனா அத்தனை அந்த மூணு குழந்தைங்களும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒன்று அம்பாள் கிட்ட, ஒன்று பாபா கிட்ட, ஒன்று இந்த வேலை அந்த வேலை. வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய என்னுடைய இரண்டு குழந்தைகள், என் பெண் பிள்ளைகள், இந்த ரெண்டு குழந்தைங்களும் இந்த இடத்துல சேவை பண்றாங்க. ஒரு நிறுவனத்தை நிறுவி அந்த நிறுவனத்தினுடைய வருமானத்தை முழுக்க முழுக்க இந்த கோயிலில் கொண்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காரணம் எதனாலன்னா, எல்லோருக்கும் இலவசமா சங்கல்பம் பண்ணணும், எல்லோரும் யாகத்துல இலவசமா உட்காரணும், எல்லோரும் அபிஷேகம் பண்ணணும், எல்லோரும் அர்ச்சனை பண்ணணும். நான் இதை எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வான்னா இன்னைக்கு கலியுகம் வந்து சரியான விதத்துல மக்களை வைத்து இல்லை, மனநிலையும் வைத்து இல்லை. காரணம் எதனால அப்படின்னா, சினிமாவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், கேளிக்கைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தெய்வ வழிபாட்டுக்கு கொடுக்க யாரும் தயாரா இல்லை. அனாவசியமா பல விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடியவங்க தெய்வ காரியங்களுக்கு செலவு பண்ண தயங்கக்கூடிய காலம். அப்படிப்பட்டவங்க கூட ஐயோப்பா அந்த இடத்துக்கு போனால் பத்து ரூபா செலவு கிடையாது, நம்ம உட்காந்து நிம்மதியாக பூஜை பண்ணலாம், யாகம் பண்ணலாம், பல விஷயங்களை பண்ணலாம், பல பொருட்களை கொடுக்குறோம், இயந்திரங்களை இலவசமாக கொடுக்குறோம், அபூர்வமான சோழிகளை கொடுக்குறோம், அபூர்வமான சங்குகளை கொடுக்குறோம், மாதத்துக்கு ஒரு யாகங்கள் பண்ணுறோம். அத்தனையும் எதற்காகன்னா எல்லோரும் இன்புற்று வாழ. அன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய காலத்துல தெய்வம் கை கொடுத்ததுனால இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கக்கூடிய நான் இன்னைக்கு குருவினுடைய துணையினால நாங்க செய்யக்கூடிய இந்த பூஜை புனஸ்காரங்கள்ல கலந்துக்கக்கூடிய பக்தர்களுடைய வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள் விலகணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும், குறையில்லாம இருக்கணும். சந்தோஷத்தில் சந்தோஷம் பிறரை சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட சந்தோஷத்தை இந்த தருணத்தில் கொடுத்த புவனேஸ்வரியா இருக்கட்டும், சதாக்ஷியா இருக்கட்டும், ஆயுர்தேவியா இருக்கட்டும், ஜேஷ்டா தேவியா இருக்கட்டும், குருநாதர் சாய்நாதரா இருக்கட்டும், என்னுடைய குருமார்களா இருக்கட்டும், அவர்களுடைய திருப்பாதத்தை வணங்கி உங்க எல்லோருமே எந்த துன்பமும் இல்லாம, வலி வேதனைகள் இல்லாம, மன நிம்மதியோட, மன சந்தோஷத்தோட, அஷ்ட ஐஸ்வர்யத்தோட, நீண்ட ஆயுளோட, ரோகமே இல்லாத வாழ்க்கை என்னன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு இருக்கணும்னு சொல்லி நன்றி, வணக்கம், ஜெய் சாய்ராம்.